ஒரு ஒரு ஊரில் முட்டாள் வீரன் இருந்தான். அதே ஊரில் முட்டாள் அரசனும் இருந்தான். அந்த முட்டாள் வீரன் என்ன செய்வான்? ஒவ்வொரு வீடாக போவான். தனக்கு வேண்டிய சாப்பாட்டை கொடுக்கணும். அன்னைக்கு கொடுக்கலன்னா அவங்கள எல்லாரையும் போட்டு அடிப்பான். அவன் பெரிய வீரன், அவனுக்கு பயந்துக்கிட்டு எல்லாரும் ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொருத்தர் சாப்பாடு கொடுத்தாங்க. கொடுத்துப்புட்டு அந்த ஊரில் பெரிய புளிய மரம் இருக்கும், அதில் போய் படுத்து தூங்கிட்டே இருந்தான். இப்படியே சாப்பிட்டு சாப்பிட்டு உடம்பெல்லாம் பெருத்து பெரிய யானை பலம், பெரிய பார்த்தாலே பயமாக இருக்கும். அதனால் பயந்து எல்லோரும் ஊரில் ஒரு ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொருத்தங்க அந்த ஊரில் உள்ளவங்க சாப்பாடு கொடுத்தாங்க. அதே ஊரில் ஒரு முட்டாள் அரசனும் இருந்தான், இருபத்தி மூணாம் புலிகேசி. அவனுக்கு எந்த ஒரு வழக்கு பஞ்சாயத்து எதுவுமே வர்றதில்லை. ஏன்னா அவன் முட்டாள், அவன்கிட்ட யாருமே போகிறதில்ல. அது அந்த பார்த்தீங்கன்னா ஒரு நாள் திடீர்னு ஒரு வழக்கு போயிட்டு, என்ன வழக்கு? என் வீட்டில் திருடு போயிட்டு, அதை திருடினவன் ஒரு சின்ன பைய அப்படின்னு சொல்லி அவனை பிடிச்சி கொடுத்துட்டா அரசன்ட்ட. அரசன் பார்த்தான், நீ திருடினியாடா? நான் திருடலை. அப்புறம் அந்த அம்மா போய் சொல்லாது, பார்த்தா நல்ல பொம்பளை மாதிரி தெரியுது, என்ன நான் சொல்கிறது அப்படின்னா, இல்லாட்டினா உன்னை நூறு சவுக்கு அடி கொடுப்பேன். இவன் அடிக்கு பயந்து நான் தான் திருடனேன்ட்டான். உடனே பார்த்தான், இவனை தூக்கில் போடுங்கன்ட்டான் இந்த சின்ன பயலை. மறுநாள் தூக்கில் போட ஏற்பாடு பண்ணிட்டாங்க. அந்த புளிய மரம் இவன் தின்ன தூங்கி பைய படுத்திருப்பானே முட்டாள் வீரன், அவன் படுத்திருக்கிற புளிய மரத்தில் தான் தூக்கு போ போடணும் இந்த சின்ன பயலை. எல்லாம் ரெடி பண்ணிட்டாங்க. அரசனும் அங்கே வந்தான். தூக்கு போடுங்கடா நான் சின்ன பயலை. ஏறி நிற்க வச்சு ஸ்டூலில் தூக்கு போட்டால் கயிறு தூக்கு ரவுண்டு பெருசாக இருக்குது, இவன் கழுத்து சின்னோண்டா இருக்குது. என்ன பண்ணுறது அரசே அப்படின்னு அம அரசனை பார்த்து அமைச்சர்கள் கேட்டாங்க. இது ஒரு கேள்வியா பைத்தங்கோழி அமைச்சனே, கழுத்து எவனுக்கு பெருசாக இருக்கோ அவன் கழுத்தில் போட வேண்டியதான தூக்கணும். பக்கத்தில் படுத்து கிடந்தான் யார்? இந்த முழு முட்டாள் வீரன். பார்த்தானோ அவனை பிடிச்சானோ, அவனை பிடிச்சி தூக்கில் போட்டான். இவனுக்கு க கயிறு சரியாக இருக்குனானோ, அப்போ அவனுக்கே போடு அப்படின்ட்டான். எப்படி நான் சொன்ன தீர்ப்பண்ணான் அரசன். இந்த முட்டாள் வீரனும் முட்டாள் அரசனும் இருந்தால் இப்படி தான் இருக்கும் அந்த நகரம், கிராமம் எல்லாமே. நன்றி மாணவர்களே.